waizmann இன்ஸ்டியூட்டை தகர்த்த பிறகுதான் டொனால்டு ட்ரம்ப்பு, பெஞ்சமின் நெட்டன்யாகு எல்லாம் ஒரு வழிக்கு வந்தாங்க. இந்த waizmann இன்ஸ்டியூட்னா என்னன்னு நீங்கள் முதல்ல வந்து தெரிஞ்சுக்கணும். தியோடர் ஹெர்சல் என்ன பிளானுக்காக வேண்டி அவர் அன்னைக்கு எழுதிட்டு போனாரோ, அதாவது ஜியோனிஸ்ட் லேண்ட் கிரேட்டர் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை வந்து அவர் செயல்படுத்தினது, இந்த முழுக்க முழுக்க அதை செயல் திட்டமாக வடிவமாக கொண்டு செயல்படுவதுதான் waizmann institute. இந்தியாவுடைய இஸ்ரோவை நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஏரோஸ்பேஸ் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, சயின்டிஸ்ட் இருப்பாங்க. இஸ்ரோங்கிற அமைப்பில் ராக்கெட் ஏவுவோம், இது போன்ற என்ன செய்வோம், சேட்டலைட்ஸை வந்து ஏவுவோம். ஆனால் waizmann institute என்னென்னா இஸ்ரோ மாதிரி பல அமைப்புகளை உள்ளடக்கிது. நான் புரியுறதுக்காக சொல்கிறேன். இப்போ நாசாண்டா அமெரிக்காவுடைய சயின்டிஸ்ட், அவங்க ஏரோஸ்பேஸ் மட்டும் பண்ணியிருப்பாங்க. மெடிக்கலுக்கு தனி டிவிஷன்ஸ் இருக்கும். இப்போ இந்தியாவில் மெடிக்கல் தனி டிவிஷன்ஸ் இருக்குது, அஸ்ட்ரோனமிக்கு தனி டிவிஷன்ஸ் இருக்குது. ஆனால் அத்தனுடைய ஹப்புடைய கேபிட்டல் சென்டர் எதுன்னு சொன்னால் waizmann institute.
Okay.
இப்போ புருக்மேன்ஸ் இன்ஸ்டியூட் இருக்குது, இதெல்லாம் ஒரு பிரிட்டிஷில்.
ம். பிரிட்டிஷ்.
இங்கே waizmann இன்ஸ்டியூட்டில் என்ன செய்வாங்க, என்ன ஆயுதம் தயாரிக்க வேண்டும் அங்கே முடிவு பண்ணுவான், யாரை தாக்க வேண்டும் அங்கே தான் முடிவு பண்ணுவான், யாருக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கணும் அங்கே தயார் பண்ணுவான், அங்கே முடிவு பண்ணுவான். இப்படி கெமிஸ்ட்ரியிலேருந்து, பயாலஜிலேருந்து, ஃபிசிக்ஸ்லேருந்து, அஸ்ட்ரோனமிலேருந்து எல்லாமே முடிவு பண்ணக்கூடிய திங்க் டேங்குடைய சென்டர் தான் waizmann institute. இன்றைக்கு மொசாத்து வந்து வெளியே தெரியும்னா மொசாத்துக்கு ஹின்ஸ் கொடுக்குறது waizmann institute.
ம்.
அப்போ அந்த இன்ஸ்டியூட்டுடைய ஹெட் ஆஃபீஸை வந்து ஈரான் வந்து தகர்க்கு. எதை தகர்க்கிறது? சிஜ்ஜீல் அப்படிங்கிற ஒரு இதை கூட தகர்க்கிறாங்க.
ஓகே.
இந்த சிஜ்ஜீலுடைய அந்த அந்த லான்ச்சர் இருக்கக்கூடிய போன இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அரௌண்டு 2000 கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சில் வந்து அடிக்கிற ஹைப்பர்சோனிக் மிசைல் அது.
ம்.
சிஜ்ஜீலுங்கிற டேமே வித்தியாசமான டேம். அதே ஒரு குரானுடைய வசனத்துடைய டேம் அது. அது 5000 ஆண்டுகால வரலாற்றை வந்து நினைவு கொள்ளக்கூடிய ஒரு டேம். அந்த இதை வச்சு அடிக்கிறாங்க. அப்போது உன்னுடைய ஐடியாலஜியை விட ஏன் ஐடியாலஜி பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, waizmann institute எங்கே இருக்குன்னு எவனுக்கும் தெரியாது.
ம்.
ஏதோ ஒரு பில்டிங் போட்டு இப்படி அப்படிலாம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க திங்க் டேங்க் அமைப்பு இல்லை.
ம்.
waizmann institute எங்கே இருக்கும்? ஏதோ ஒரு குடியிருப்புக்கு மத்தியில் ஒரு இன்ஸ்டியூட் மாதிரி வச்சுருந்துருப்பாங்க. அப்போ தான் செயல்படும். பேருக்கு வந்து ஒரு waizmann institute ஒரு பில்டிங் இருக்கும், ஆனால் அங்கே இருக்க மாட்டாங்க. இவங்க அடித்தது எங்கே விஞ்ஞானிகள் உட்கார்ந்து சதித்திட்டம் தீட்டுவார்களோ, எது பவர் சொன்னாரோ அந்த பில்டிங் அடிச்சிட்டாங்க.
இப்போ இவர்கள் தாக்கினது waizmann institute original ரகசியமாக செயல்பட்ட தளம்.
Original Weizmann institute, ஒரிஜினல் இன்ஸ்டியூட்டை தளத்தை அடித்து நொறுக்கிட்டாங்க. எதை வச்சு?
ஓகே.
சிஜ்ஜியில் வைத்து.